நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரை ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, தடைகள் விலகி ஒரு மூன்று விஷயத்திற்காக மேடை ஏறப் போகிறீர்கள். தமிழ் புத்தாண்டின் மூலமாக இந்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு எந்தெந்த கிரகத்தினுடைய பயிற்சி, அந்த பயிற்சியால் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன் என்ன அப்படின்றதான் விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, தமிழ் வருடம் மொத்தம் அறுபது வருஷம் இருக்குங்க. தமிழ் வருஷத்துல குரோதி வருடம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை குரோதி வருடம் முடிவுக்கு வருது. விஸ்வாசுவ தமிழ் வருடம் பிறக்க போகிறது ஏப்ரல் பதினாலு திங்கட்கிழமை அன்னைக்கு. குறிப்பிட்டு சுவாதி நட்சத்திரத்துல துலாம் ராசியில சந்திரன் பிரவேசித்திருக்கும் போது இந்த வருடம் பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு குறை இருக்குதோ, ஒரு திருப்தி இல்லாம ஒரு முடிவுக்கு வராம இருக்குதோ, அந்த காரியங்கள் அந்த விஷயங்கள் முழு நிறைவை கொடுக்கும் இந்த வருடம். அந்த காரியங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். சோ அப்படிப்பட்ட தமிழ் வருடமாக இது இருக்க போகுது. தமிழ் வருடத்திற்கு பிறகு மிக முக்கியமா மூன்று கிரக பயிற்சி இருக்குது. அதுல குரு, ராகு, கேது இந்த பயிற்சிகள் முதலாவதாக நடக்க போகுது. எப்பன்னா ஏப்ரல் பதினாலுல தமிழ் புத்தாண்டு பிறக்கனா மே மாசமே குரு மற்றும் ராகு கேது பயிற்சிகள் மே மாதமே நடக்க போகிறது. சோ இதுல துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்தெந்த கிரகத்தின் மூலமாக நன்மைகள் நடக்க போகுது, அதுல மிக முக்கியமா நாம சொல்லக்கூடியது இந்த வருடத்தில் ஒரு விசேஷம் அப்படின்றது உங்க வீட்டுல கண்டிப்பா நடக்க போகுது. ஒரு சுபகாரியம், ஒரு கௌரவம், ஒரு பெயர் புகழ் அப்படின்றது கிடைக்க போகுது. சோ இதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது ராகு கேது பெயர்ச்சிகள். உங்களுடைய துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் மீனத்தில் இருந்த ராகு பகவான் மே மாதம் பெயர்ச்சி அடைந்து ஐந்தாம் வீடான கும்பத்துக்கு வந்து சேர்றாரு. ஐந்தாம் வீடு அப்படின்றது காதலை குறிப்பது, பிள்ளைகளை குறிப்பது. சோ அந்த வழியில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குறிப்பிட்டு கல்யாண யோகங்கள் கூடி வருது. மனமேடை ஏறக்கூடிய பாக்கியம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் அதிகமான முறையில் இருக்கு. இதுக்கு இன்னொரு காரணம் குரு பலன். ஏன்னா குரு பலன் நல்லா இருக்கணும். குரு பகவான் உங்களுடைய துலாமிற்கு எட்டாம் வீடு ரிஷபத்துல இருக்கிறார். அவரு இந்த மே மாதமே அப்படியே peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போறாரு. மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பருவம் உங்கள் மீது செலுத்துகிறார். சோ குரு ஒன்பதுல இருக்கிறாரு, ஐந்துல ராகு இருக்கிறாரு. சோ இந்த அடிப்படையில் குரு பலன் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்குது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு. அதனால கண்டிப்பா விரும்பிய நபரை கரம் பிடிப்பதற்கு யோகங்கள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் உங்களுக்கு கண்டிப்பா அமைஞ்சிரும். மனமேடை ஏறுவது உறுதி துளாராசியில பிறந்த நீங்க.
சரிங்களா? இரண்டாவது, அந்த மனமேடை அப்படின்றது துளாராசியில பிறந்திருப்பாங்க. சில பேர்த்துக்கு அறுபது வயசு, ஐம்பது வயசு, நாற்பது வயசு கூட ஆயிருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் மனமேடை ஏறுவீர்கள். ஸோ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி போன்ற விஷயத்துக்காக மனமேடை ஏறுவீர்கள். அதற்குண்டான யோகங்கள் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? ஏன்னா ஐந்தாம் வீடு ராகு, ஐந்தாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு குழந்தை பாக்கியத்துக்குண்டான நன்மைகளை செய்வார். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ காது குத்துறது, மொட்டை எடுக்கிறது போன்ற சுபகாரியத்தை குழந்தைகள் மூலமா செய்ய வைத்து உங்களுக்கு தாய் தந்தை என்ற ஒரு அந்தஸ்தை கொடுப்பார் இந்த ராகு பகவான். அதுக்கு பக்க பலம் குரு பலம். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயம், இந்த ஐந்தாம் வீடு அப்படின்றது கலைகளை, அதாவது கல்வியையும் குறிப்பது. ஸோ அதிகப்படியான படிப்புன்னு சொல்லலாம். அதே போல கல்வி தடை நீங்கி கல்வி yogam பெறுவீர்கள். படிப்பில் இருந்த அரியர்ல சரி செய்யப்படும். பட்டம் பெயர் புகழ் பெறுவது உறுதி. கண்டிப்பா உங்களுக்கு படிப்பு விஷயத்துல மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த பட்டம் பெயர் புகழ் கிடைக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு முடிவடைஞ்சு அந்த பிள்ளைகளுக்காகவும் நீங்க டிகிரி போன்ற பட்டம் வாங்குறதுக்கு நீங்க மேடை ஏறி பிள்ளைகளால பெயர் புகழ் பெற போறீங்க. சரி, இது ஒரு பிள்ளைகள் வழியில மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய ஆர்வம் இருந்தா அந்த கலைத்துறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பின் மூலமாக நீங்க வெற்றி அடைவீர்கள், பெயர் புகழ் அடைவீர்கள். திடீர்னு பிரபலமாகிறது, சினிமா வாய்ப்பு கிடைக்கிறது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. துளாராசியில பிறந்தவங்களுக்கு பிரபல யோகங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. ஸோ அதனால அந்த கலையின் மூலமாக ஒரு கௌரவம் உங்களை தேடி வரும். ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் கல்வி, கலை, கல்யாணம் இந்த மூன்று சம்பந்தப்பட்ட மேடை ஏறுவீர்கள். அது உங்களுக்கு நடக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு நடக்கலாம், சரிங்களா? அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு நடக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அந்த ஒரு காரண காரியத்திற்காக உங்களுக்கு ஒரு கௌரவம், பெயர் புகழ் போன்றவை தேடி வரும். சரிங்களா? ஸோ இதற்கு பக்கபலம் குரு பகவான் ஒன்பதுல இருக்கிறார் இல்லையா, அவர் தான். ஸோ அதனால இந்த வருடம் கண்டிப்பா அந்த மாதிரி நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, கேது பகவான் உங்களுடைய துலாமிற்கு பனிரெண்டில் கன்னியில் அமர்ந்திருந்தவர் rahu kethu peyarchi ஏற்படும் போது கேது இந்த பக்கம் peyarchi அடைஞ்சிருவாரு. எங்க போறார்? சிம்ம ராசிக்கு போறாரு. சிம்மம் என்பது சூரியனுக்குரிய வீடு. துளாராசிக்காரங்களுக்கு இந்த அரசாங்க வழியில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்குது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமா பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை அடியோடு மறையும் குறை. ஓகேங்களா? அடுத்தபடியா அந்த மூத்த சகோதர சகோதரிகளால் ஏதாவது ஒரு தொல்லை, ஒரு பிரச்சனை, இல்லை அவங்களுக்கு ஒரு marriage நடக்கல, அதனால உங்களுக்கு ஒரு marriage தள்ளி போகுதுன்னா அது சரியாகும். சரிங்களா? இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமாக சொல்லக்கூடிய செவ்வாய் நீசம் அடைந்திருக்கிறார். கடக ராசியில செவ்வாயினுடைய நீச நிலையில் இந்த ஆண்டு பிறக்கிறது. ஸோ அதனை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, துலா ராசிக்கு கடகம் என்பது பத்தாம் வீடு, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் நீசம் அடைகிறார். ஓகேங்களா? தொழில் ரீதியா இருந்த கடன் குறையும், தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள் விலகும், தொழில் ரீதியாக இருந்த ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை தான் அது சரியாகும். தொழிலுக்குண்டான ஒரு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் உச்ச நிலையிலிருந்து இந்த வருடம் பிறக்குது. சுக்கிரன் எங்க இருக்கிறார் அப்படின்னா துலாமிற்கு ஆறாம் வீடு மீனம். அந்த மீனத்துல சுக்கிரன் உச்ச நிலையிலிருந்து இந்த வருடம் பிறக்குது.
அப்போ கண்டிப்பா உங்களுடைய ராசிநாதன், அதாவது துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன் தான். அவரே ஆறுல இருக்கிறார், ஆறுல உச்ச நிலையில் இருக்கிறார். அப்ப கடனை அடைக்கக்கூடிய வருடம், கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். சரிங்களா? ஸோ கட்டிய வீட்டின் பேர்ல கடன், டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகன கடன், கல்யாண கடன், இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்கும்போது அந்த கடனை அடைக்கக்கூடிய தருணம். அடைக்கிறதுக்கு பணம் வேணும் இல்லையா? அந்த பணத்தை இரண்டு மடங்காக கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில் ஒரு முன்னேற்றம், ஒரு வருமான உயர்வு கண்டிப்பா ஏற்படும். புதன் நீசமா இருக்கிறார். தமிழ் புத்தாண்டு பிறக்கும்போது புதன் நீசமா இருக்கிறார். வாக்கு விஷயத்தில், வார்த்தை விஷயத்தில் கவனம் தேவை. செலவு செய்வதற்கு முன்பாக கண்டிப்பா கணக்கு போட்டு பார்த்து செலவு பண்றது நல்லது. ஸோ இதற்கு அடுத்தபடியா சனி பகவான் ஐந்தாம் வீடான, அதாவது கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடியே peyarchi அடைஞ்சு மீனத்துக்கு போயிடுறாரு. மீனம் என்பது ஆறாம் வீடு. அப்போ வேலை நிரந்தரமாகும், வேலையில் ஒரு நிம்மதி கிடைக்கும். நிரந்தரமா ஸ்டாண்டர்டான ஒரு வேலை, ஸ்டாண்டர்டான நிரந்தரமான ஒரு தொழில் கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிரும். வெவ்வேறு வேலைக்கு மாறிக்கிட்டு இருந்தவங்க, ஏதாவது தொழிலை மாத்தி மாத்தி வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருந்தவங்க நிரந்தரமா ஒரு வேலை தொழிலை பார்த்துருவீங்க. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு மைனஸான ஒரு பாயிண்ட்னா, நோய் சம்பந்தமான பிரச்சனையில் கவனம் தேவை. ஒரு அசால்ட் இருக்கக்கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், நாளைக்கு இந்த மாத்திரையை போட்டுக்கலாம் அப்படின்னு தள்ளி மட்டும் போட்டுறக்கூடாது. ஸோ நோய் பிரச்சனை மட்டும் கவனம் தேவை. மற்றபடி எதிரி துரோகிகள் அஞ்சி ஓடுவார்கள். கண்டிப்பா அது சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அதுல நீங்க கவலைப்படாம இருக்கலாம். ஸோ தமிழ் புத்தாண்டிற்கு கண்டிப்பா துளாராசிக்காரங்க வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா, கையில பணவரவு ஒரு பற்றாக்குறை ஏற்படுதுன்னா கண்டிப்பா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அதே போல நோய் பிரச்சனை அதிகமானா காலபைரவர் மற்றும் சனி பகவானுடைய வழிபாடை தவறாம பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு வழிபாடுகளை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.